உங்களுக்கு ஏற்பட்ட தீமையிலிருந்து கர்த்தர் நன்மையை கொண்டு வருவார். God will bring the good out of the bad that happened to you. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. தேவ பிள்ளைகளே, நீங்க நம்ம நல்லவங்களோ கெட்டவங்களோ எந்தப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நமக்கு பலவிதமான தீங்கு நமக்கு நடக்குது. ஆனா கர்த்தர் எதுல தெரியுமா ஸ்பெஷலிஸ்ட்? எப்படிப்பட்ட தீங்கு வந்தாலும் அந்த தீங்குல இருந்து நமக்கு நன்மையை கொண்டு வரல கர்த்தர் ஸ்பெஷலிஸ்ட். இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன் வாழ்க்கையில ஏற்பட்ட தீங்குல இருந்தெல்லாம் God is going to bring the good out of every bad thing that happened in your life. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென் பத்தல, நல்லா ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹalleluya. நீங்க நிறைய பேர் உங்களுக்கு சூனியம் வச்சிருந்தாலும் சரி, இல்ல சொந்த காசுல உங்க சொந்த வாயில நீங்க சூனியம் வச்சிருந்தாலும் சரி, கர்த்தர் சொல்றாரு, எப்படிப்பட்ட மாந்திரிகத்தை பத்தி, சூனியத்தை பத்தி, பிரச்சனை பத்தி நீ செஞ்சாலும், எது உன் வாழ்க்கையில நடந்தாலும் கர்த்தர் அதை உன் வாழ்க்கையில நன்மையை மாற்ற போகிறார். Hallelujah. Everything that's happened till now. Dear children of God, all those failures, all those bad decisions, all those bad choices, all those bad steps you took, God says today, நீ எவ்வளோ தப்பு பண்ணிட்டே, தப்பு பண்ணிட்டே, தப்பு பண்ணிட்டேன்னு கவலைப்படுற, கர்த்தர் சொல்றாரு, அந்த தீங்கை எல்லாம் நான் உனக்கு நன்மையா மாத்துவேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. நல்லா கையை வச்சு சொல்லுங்க, God is going to bring the good out of every bad in my life. And I'm going to shortly talk to you about that, all right? My first point today is God will change your bad season or your worst season to be the most successful season in your life. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. ரொம்ப மோசமான காலகட்டத்தை கர்த்தர் சொல்றாரு, உன் வாழ்க்கையிலே சிறந்த காலமாக கர்த்தர் மாற்றுவார். ஹalleluya. நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்களேன். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, your season is about to change. Your worst season is going to become the best season. நீங்க யோசிக்கலாம், என்ன ஆண்டவரே, worst already worstா இருக்குது, worstல இருந்து பெஸ்டா? Because that my God is a specialist in that. Your worst season. Right? You know all the story about Peter and Andrew. They were fishing through the night. ராத்திரி பூரா அண்ணன் தம்பி பேதுருவும் அந்திரேயாவும் ராத்திரி பூரா அவங்க மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. The whole night, and they've been going through a bad season. They've been toiling, they've been working hard. கஷ்டப்படுறான், இங்க அங்க போடுறாங்க, எல்லா இடத்துலயும் வலையை போட்டு பார்க்கறான். He's been casting his nets on every side. He's been trying his level best. Both the brothers ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரை பண்றாங்க, ட்ரை பண்றாங்க, ட்ரை பண்றாங்க. Nothing is happening. A long time. என்ன தெரியுமா, இவங்க ட்ரை பண்றது மட்டும் இல்லாம they are watching others catching fish. இவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, ஐயோ அவங்க போட்டெல்லாம் ஃபில் ஆகுது, என் போட்டு ஃபில் ஆகுது. I could probably say for 10 hours they were going for fishing without a single fish in their boat. 10 மணி நேரமா they were going through a bad season of their life. திடீர்னு Jesus comes away and gets into the empty boat. Luke chapter 5 வாசிங்களேன்.
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு
அவர் இறங்குறாரு, அந்த கப்பல் உள்ள ஏறுறாரு, கப்பல் உள்ள ஏறி அவர் பிரசங்கம் பண்றாரு. சரியா? Now imagine Already these guys are going through a very bad season. 10 hour ஆயிடுச்சு. Now, to top it over, this man gets into the boat and he's still talking. சரியா? இவங்க என்ன யோசிச்சிருப்பாங்க, அட்லீஸ்ட் எப்பா 10 மணி நேரம் நான் ஒண்ணுமே நான் என்ன பண்ணலாம், நான் போயிட்டு ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு நான் என்ன பண்ணலாம், திருப்பி வந்து பார்க்கலாம். இவர் என்ன பண்றாரு, திருப்பி வந்து இந்த ஆள் வந்து ஏறி உட்காந்துன்னு இவர் பேசினுக்கிறாருப்பா, என் போட்டே எம்டி, இதுல இவர் என்னவோ பேசினுக்கிறாரு. அந்த மாதிரி தான் சிலர்லாம் என்ன பார்த்து நிற்கிறீங்க, இவர் வேற என்ன பேசினுக்கிறாரு. ரைட்டா? Right. Now they were going through a tough season. Now after that God says, what does he say? Tell them, வாசிங்க.
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளிக்கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார்.
அதாவது God says, you are going through a tough season. ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு, I want you to go back to the same place where you're going through this tough season. ஐயா, எந்த இடத்துல நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறியோ அந்த இடத்துல ரொம்ப கஷ்டமாகுது. 10 மணி நேரமா உனக்கு ஒன்றும் கிடைக்கல, நீ போராடுற, மத்தவங்க போட்டு ஃபுல் ஆகுது, others boats are being filled but your boat is empty. You've been struggling the whole night, you still haven't caught a single fish. Now God says, you go back to the same place. இன்னைக்கு probably some people are sitting here wanting to change jobs. ஆண்டவரே, நான் போற இடத்துல எனக்கு வேலைக்கு ஆகல, I want to change my job. Probably some people are sitting here wanting to change, families, marriage, location, change course. ஆண்டவர், it's not happening. Let me go back and this place, this season is not yielding me. I'm going through a tough time. ஒண்ணுமே வரல. And you know what? God gets into the boat and says, go back to the same place. திருப்பி அதே இடத்துக்கு போ. இவங்க என்ன சொல்லுவாங்க, நம்மளா இருந்தா சொல்லுவோம், பாஸ் நீங்க ஆண்டவர்லாம் ஓகே ஒத்துக்கிறேன், not the same place, not the same person. Oh my God, you tell me I will go to some other person and talk. I will go to some other office, not the same place, boss. இப்போதான், only now I came from there. I burnt my fingers enough. ரொம்ப I burnt. I cannot go back to the same place. And God says, you know what? Let's go back to the same place. I don't know what Peter would have said. Andrew இப்படி லுக் விட்டுருப்பான். இப்போ நீங்க விடுற லுக்கு மாதிரி தான் ஆண்ட்ரூ இப்படி லுக் விட்டுருப்பான். சரி, என்னடா பண்றது, ஏத்துறத ஏத்திட்டோம் வண்டியில, வாடா போலாம். And God says, what does he say? வாசிங்க.
அதற்கு சீமோன், ஐயரே, ராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை.
Boss, I've been going through this season for a long time, Lord. This has been the worst season. And ஒண்ணுமே நடக்கல. Nothing is happening here. Did you say this from your mouth? நீ கத்தல், இங்க ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதுப்பா. This place is becoming empty. This place has become dry. Nothing is happening here. I don't see joy here. And you know what God says? கர்த்தர் என்ன சொல்றார், வாசிங்க.
ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான்.
ஆனாலும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி நான் வலையை போடுறேன்.
அந்தப்படியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
பாருங்க, the worst timing. அதே இடத்துல they've been fishing 10 hours, nothing happened. But this time God says, go back.
And probably if you are here sitting here, God is telling you, when you go back home, God says, go back to the same place. Go back to the same office. Go back to the same situation. You're trying to run away. கர்த்தர் சொல்றாரு, இல்லையா, அதுக்குள்ளேயே போ, but this time it's going to be different. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya சொல்லுங்க. This time it's going to be different. சொல்லுங்க, this time it's going to be different. யாரெல்லாம் சொல்றீங்களோ அது நடக்க போகுது. சொல்லுங்க, this time it's going to be different. Now I'm going to go to the same doctor, but this time it's going to be a different report. How many of you say an amen? Hallelujah. அதே டாக்டர் கிட்ட போறேன், வேற ரிப்போர்ட் இருக்க போகுது. அதே ஆள் கிட்ட போறேன், நான் வேற பதில் கொடுப்பேன். And you know what happened? வாசிங்க.
அப்பொழுது மற்ற படவிலிருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து இரண்டு படவுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள்.
அதாவது ரெண்டு படகு. Dear children of God, what didn't happen for 10 hours happened in 10 minutes. Amen. நல்லா சத்தம் ஒரு ஆமென் சொல்லிடுனாங்க. ஐயா, நான் சொல்றேன், விசுவாசம் சொல்றேன், உனக்கு 10 வருஷமா நடக்காத காரியம் 10 நிமிஷம் நடக்க போகுது.
ஆமென்.
பாத்தியா, இதுக்கு ஆமென் எவ்வளவு பலமாகுது பாத்தியா? Hallelujah. 10 years, 10 months, 10 days, 10 hours. God just did it in 10 minutes. That was the worst season of their life. Probably Peter பார்த்து ஆண்ட்ரூ பார்த்து சொல்லிப்பாங்க, ஐயா, பக்கத்துல இருக்கிறவங்க சொல்லிப்பான், என்கிட்ட வந்து அப்புறமா கொஞ்சம் ஃபிஷிங் ட்ரைனிங் எடுத்துக்கோ. என்ன இன்னொருத்தர் சொல்லியிருப்பாரு, பீட்டர் நீ என்ன பண்ணு, போய் அந்த பாஸ்டர் கிட்ட வேணா ஜெபம் பண்ணுவா. என்ன பண்ணு பீட்டர், ஒரு 21 டேஸ் ஃபாஸ்டிங் எடு. என்னென்ன அட்வைஸ்லாம் கொடுத்துருப்பாங்களே. ஒரு எம்டி போட்டை பார்த்துருந்தா பக்கத்துல இருக்கிறவன், அதுவும் ஒரு நாலு மீனை வச்சு நான் அவன் கொடுக்குற அட்வைஸ் இருக்குதுப்பா, ஐயோ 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 கர்த்தரே. But imagine the dry season became the best season of their life when Jesus said, go back to the same place, but this time it's going to be different. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. தேவ இன்னைக்கு my first point for today, God is telling you, the worst season in your life is going to become the best season because God is going to bring good out of all the bad you've gone through. Hallelujah. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நல்லா விசுவாசனா கைகளை தட்டி, this is going to be my best season. இந்த காலகட்டம் எனக்கு ஒரு பெஸ்ட் காலகட்டமாக கர்த்தர் எனக்கு மாற்ற போகிறார். Jesus. My second point for today is, கடவுள் உன் மோசமான வீழ்ச்சியை உன் மிகப்பெரிய சாட்சியா மாத்த போகிறார். ஹalleluya. நான் திருப்பி சொல்றேன், கடவுள் உன் மோசமான வீழ்ச்சியை மிகப்பெரிய சாட்சியா கர்த்தர் மாற்றுவார். God is going to make your worst fall into your greatest testimony. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. You think you fallen, people think you fallen. எல்லாரும் நீ கீழே உன்ட்ட, நீயே உன்ட்ட, and you think you get up anymore. And you know what God is telling you today? God has specifically chosen fallen people in the Bible to teach us that He can lift us again. ஆண்டவர் விழுந்து போனவர்களை வேதத்துல எடுத்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா? உன்னையும் என்னையும் தூக்கி நிறுத்தி வைப்பார்னு. உன் மோசமான வீழ்ச்சி உன் பெரிய சாட்சியா மாத்த போகுது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya சொல்லுங்க. என்ன மோசமான வீழ்ச்சி என் பெரிய சாட்சியா மாறுவது. My worst fall is going to become my best testimony. Now Peter got into the boat, எல்லாம் okay. Now when you read Luke chapter 22, அங்க வசனம் சொல்லுது, he betrays Jesus. வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் திரும்பி பேதுருவை நோக்கி பார்த்தார்.
22, 61, 62.
சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று கர்த்தர் தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை உடனே பேதுரு நினைவு கூர்ந்து வெளியே போய் மனக்கசந்து அழுதான்.
அதாவதுங்க, worst to fall. அதுவும் எப்படின்னா, சும்மாவது இருந்திருக்கலாம். எப்படி சும்மா இருந்து கர்த்தரை பிட்ரே பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. பேச்சு பேசினார் பாரு. God, even if anyone does it, chance இல்லை, I will not do it. Has this happened in your life? Where you've said, where you've been proud about something and you said, no way, chance இல்லை, நான் செய்ய வாழ்க்கை, not me, don't ever imagine in your dreams, no way, not in your dreams. Dialogue கேக்குதா? All right. How many times we've told this statement? Chance இல்லை, யார் வேணா செய்யலாம், நான் கிடையாது. என்ன நம்புவா, யார் வேணா செய்யலாம், நான் சொல்லியிருப்பேன் நம்புறியா? அந்த மாதிரிலாம் டயலாக் இருக்குது பாத்தியா? நான் பண்ணுவேனா? அதை தேவையில்லாம இவர் சொன்னார். சொல்லி he had his worst fall. And you know what? Already this guy is broken and crying. Imagine all those around him என்ன சொல்லியிருப்பாங்க? உன்னை எவ்வளோ நம்பினாரு, இப்படி பண்ணிட்டியே, உன்கிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கல, இப்படி பண்ணிட்டியே. And already he's broken, he's fallen, and people around him are trying to put him down more. And you know what God does? இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்தோடனே இந்த கூட நின்ன எவனையும் போய் பார்க்கல, நியாயம் பேசின எவனையும் பார்க்கல, மறுதலிச்ச பேதுருவை போய் காக்குறாரு. என்ன ஹalleluya. தேவ பிள்ளை, இன்னைக்கு I want to tell you, you might would have had the worst fall in your life, but Jesus is coming to see you first. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. You might have fallen bad in your life. உன் வாழ்க்கையில மோசமான வீழ்ச்சியை நீ பார்த்துக்கலாம். But you know what? Jesus is coming to see you first, and then all the holy people who are your neighbors. Hallelujah. Are you happy now? இப்பதான் சிலர்லாம் சிரிக்கிறாங்களே, அப்ப பாவி வீட்டுக்கு தான் முதல்ல வர்றாரு, ஹோலி பீப்புள் வீட்டுக்கு போக போறதில்ல, சந்தோஷம் நான் பாவி அப்படின்றீங்களா? But I want to tell you, dear children of God, this is what happened in the Bible. You might have had the worst fall in your life. But then Acts chapter 2 says, Peter stood up to be the greatest testimony. எங்க an apostle to the Gentiles, first அப்ப அந்நியர்கிட்ட வசனம் சொன்ன ஒரு பிரீச் பண்ண ஒரு அப்போஸ்தலர் அதிகாரத்துல 5 பெஸ்ட் sermon கொடுத்த யாருன்னு பாத்தீங்கன்னா ஓடி போன பேதுரு. Today God is saying, I'm going to make your worst fall become the greatest testimony in your life. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நான் விழுந்த மாதிரி யாரும் விழுந்திருப்பீங்களா தெரியல. ஆனா இன்னைக்கு போய் என் சாட்சியை நான் பல இடத்துல சொல்லும் போது, இவனையே கர்த்தர் மாத்திட்டார்னா என்ன மாத்த வாய்ப்புக்குது, என் பிள்ளைங்கெல்லாம் பரவாயில்லடா, என் பிள்ளைங்கெல்லாம் திருத்திடுவாரு கர்த்தர், என் பிள்ளையும் தொட்டு கர்த்தர் மாத்திடுவார். ஏன்னா அப்படிப்பட்ட வீழ்ச்சியை நான் பார்த்திருக்கேன் என் வாழ்க்கையில. If God can change me, I want to tell you, the worst fall in your life and your children's life will become the best testimony of their lives. Hallelujah. நல்லா கையில தட்டி, my worst fall is going to become my best testimony.
First one was, my worst season is going to become the best season. My worst fall will become my greatest testimony.